அந்த காலத்தில் வந்து குட்டிச்சாத்தெல்லாம் வந்து கொஞ்சம் அதிரடி வேலைகளுக்கு பயன்படுத்துவாங்க. இப்போ ஒருத்தரை வந்து டக்கு டக்குன்னு ஏவி விட்டு கொஞ்சம் அதிரடியாக வேலை செய்யறதுக்கு உடனே பலி கொடுத்தா உடனே வேலை செய்யும்.
ம்.
மந்திரம் இல்லாமல் தாந்திரிகத்தில் வேலை செய்யறது தான் குட்டிச்சாத்தான். அது வந்து பார்த்தோன்னா ஒரு குழந்தையுடைய ஆன்மை வச்சு அதை உருவாக்குறது. மாந்திரிகத்தில் வந்து இதுவும் ஒரு இதுதான். ஏன்னா இதுவும் ஒரு தெய்வம் மாதிரி தான் இருக்கு. இதையும் வச்சு நல்லது பண்ணலாம். நிறைய பேர் இதையும் வச்சு நம்ம வசிக்காரங்கள் இந்த தகாத உறவு பிரிக்கிறது இந்த மாதிரி விஷயங்களுக்கு பயன்படுத்தலாம். ஆனால் நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா தவறான ஒரு விஷயத்துக்கு பயன்படுத்தி பயன்படுத்தி வச்சுக்கிறாங்க. நீ தூக்கி போட்டாலே உன்னை விடாது, உன்னை உண்டு இல்லாமல் ஒழிச்சு போடும். காரணம் என்னன்னா முதலாளியின் செயல்படுத்துறாங்க பாரு, அவங்க கையில் தான் இருக்குது. மந்திரவாதி கையில தான் நல்லது செய்யறது கெட்டது செய்யறது அவங்க கையில தான் இருக்கு. அதான் செய்யறதில்ல, இவங்க சொல்லி கொடுக்கறத வச்சு அது செய்யும்.
ஒரு குட்டிச்சாத்தான வந்து ஒரு மனுஷனோட உடம்புல ஏவி விட்டாங்க அப்படின்னா, அது அந்த வேலைய முடிக்காம அந்த உடல விட்டு வராது. அந்த வேலைய முடிச்சுட்டு தான் வெளிய வரும் அப்படின்னு சொல்றாங்க. வேலைய முடிக்காம வெளிய வருமா? வராதா? Reflect Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட மாந்திரிக குருஜி கே வேலுசாமி அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. அவர்கிட்ட பேசுறதுக்கு நிறைய முக்கியமான விஷயங்கள் இருக்கு. வாங்க பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
குட்டிச்சாத்தான் பத்தி நிறைய விஷயங்கள் இப்ப நம்ம கேள்விப்படுறோம். நம்மளே கூட பேசியிருக்கோம். நிறைய வீடியோஸ் வந்து இப்ப குட்டிச்சாத்தான் பத்தி தான் வருது அப்படின்னும் பொழுது, குட்டிச்சாத்தான் அப்படிங்கிற ஒரு விஷயம் எப்போ உருவாச்சு, எப்படி உருவாச்சு அப்படிங்கறத பத்தி சார்.
இது வந்து பார்த்தோன்னா மாந்திரிகத்தில் இது ஒரு சப்ஜெக்ட்டுமா.
ம்.
ஏன்னா மாந்திரிகத்தில் வந்து உச்சங்கட்டெல்லாம் இது கிடையாது.
ம்.
உச்சக்கட்டம் வந்து விநாயகர், காளி, வாராகி, பைரவர், கருப்புசாமி, முனீஸ்வரன் இதுதான் வந்து அதிகமாக தமிழ்நாட்டில் மற்ற எல்லா ஸ்டேட்லேயும் இதுதான் இருந்துச்சு.
ம்.
சில வந்து மாந்திரிகத்தில் வந்து இந்த குட்டின்றது ஒரு தனி ஒரு சப்ஜெக்டாக ரொம்பலாம் இருக்காது, ஒரு குறிப்பிட்ட ஏடுல மட்டும்தான் இருக்கும்.
ம்.
இது வந்து எதுக்கு பயன்படுத்துகிறாங்கன்னா அந்த காலத்தில் வந்து குட்டிச்சாத்தெல்லாம் வந்து கொஞ்சம் அதிரடி வேலைகளுக்கு பயன்படுத்துவாங்க. இப்போ ஒருத்தரை வந்து டக்கு டக்குன்னு ஏவி விட்டு கொஞ்சம் அதிரடியாக வேலை செய்கிறதுக்கு உடனே பலி கொடுத்தா உடனே வேலை செய்யும்.
ம்.
அது வந்து என்னென்னா குட்டிச்சாத்தா வந்து பார்த்தோன்னா இதில் மட்டும்தான் கேரளாவில் தான் அதிகம், மற்ற இடத்துலலாம் கிடையாது. இப்போ சமயத்தில் வந்து என்ன பண்ணிட்டாங்க, இப்போ எல்லா மந்திரவாதிங்க டக்குன்னு மந்திரம் அதிகமாக இப்போ இதில் வந்து எப்படின்னா தினமும் 1008 மந்திரம் ஜபிக்கணும், மூலிகை தேடணும், சித்தி பண்ணணும், நன்மையாக செய்யணும், தப்பான இதில் போகக்கூடாது, நான் மனைவியை தவிர வேறு பொண்ணை தொடக்கூடாது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இதில் இருக்குது.
ம்.
நம்ம இந்த இதில் வந்து விநாயகர், காளி இதெல்லாம் வழிபட்டா.
ம்.
குட்டியில் இருக்கிறவங்க அப்படி கிடையாது. ஏன்னா சமயத்தில் குட்டி வச்சாத வச்சுன்னுக்கிறவங்களே நிறைய தவறுகள் பண்ணுறாங்கன்ட்டு எங்கிட்ட எத்தனையோ பேர் சொல்லியிருக்கிறாங்க, கம்யூனிட்டி சொல்லியிருக்கிறாங்க. காரணம் என்னன்னா குட்டி வந்து எப்படின்னா மந்திரம் இல்லாமல் தாந்திரிகத்தில் வேலை செய்கிறது தான் குட்டி சத்தம்.
ம்.
அது வந்து பார்த்தோன்னா ஒரு குழந்தையுடைய ஆண்மை வச்சு அதை உருவாக்குறது. அதே மாதிரியும் இருக்குது. மூலிகையில் வந்து மாந்தோக்கலுன்னு எனக்கும் சொல்லி கொடுத்துருக்கு. சொல்லும் மாந்திரிகத்தில் எல்லாமே வச்சுருப்பாங்க.
ம்.
மாந்திரிகம்னா எல்லாம் இருந்தால் தான் மந்திரவாதின்னுவாங்க. நான் வந்து அதெல்லாம் விட்டுட்டேன், அதெல்லாம் பண்ணலை. நான் தெய்வங்களை வச்சு எல்லாத்தையும் பண்ணிப்பேன்.
ம்.
அதனால் இது வந்து என்ன பண்ணணும்னா உடனே நம்ம வந்து தாந்திரிகத்தில் மந்திரம் சொல்லாமே நம்ம சொல்கிற வேலையை அதிரடியாக செஞ்சுட்டு வர்றது தான் குட்டியுடைய வேலை. குட்டியில வந்து என்ன பண்ணா பலி கொடுக்கணும். இப்போ பலி கொடுத்து நீங்க என்ன பண்றாங்கன்னா, எல்லாமே பலி கொடுத்து வேலை வாங்கிக்கிற.
ம்.
அதுக்கப்புறம் வந்து நீ வந்து என்ன பண்றன்னா, உன்னுடைய ஆயுசு முடிஞ்சு போச்சு. அடுத்து உன் பிள்ளைகள் செஞ்சா பிரச்சனை கிடையாது. உன் பிள்ளைகள் செய்யாம விட்டு போயிட்டா, அடுத்து என்ன பண்ணும்? உன் பிள்ளைய வந்து பாதிக்கும். அந்த குடும்பத்தையும் பாதிக்கும்.
ம்.
ஏன்னா நீ பலி கொடுத்து கொடுத்துட்ட. நீ பலி கொடுத்து பலி கொடுத்து கொடுக்கும்போது நீ உன் பிள்ளைகள் கொடுத்தாச்சு. கொடுக்கலன்னா என்ன ஆகும்? உடனே அந்த குடும்பம் என்ன ஆகும்? நடுத்தருக்கு வந்துடும். பிரச்சனைகள் உருவாக்கிறோம். அப்போ யாரால பாதிச்சது? இவங்க வந்து நோகாம வந்து மந்திரம் ஜபிக்காம, சித்தி பண்ணாம, அப்படியே தாந்திரிகத்துல எல்லாம் இப்போ 6 லட்சம், 10 லட்சம், 5 லட்சம் அப்படியே கொடுத்து வாங்கிட்டு வந்துடுறாங்க இப்பெல்லாம். அதை வாங்கிட்டு வந்து மந்திரம் இல்லாம தாந்திரிகத்துல வேலை செய்வாங்க. ஆனா இன்னைக்குனாலும் என்னைக்குனாலும் பிரச்சனைகள் உருவாகும். அதே நல்லா பாருங்க, அந்த காலத்துல வந்து இது ஒரு சைடுக்காக தான் வச்சாங்க. ஃபுல்லெல்லாம் டீப்பாக யாரும் பண்ண கிடையாது. மாந்திரிகத்துல வந்து இதுவும் ஒரு இதுதான். ஏன்னா இதுவும் ஒரு தெய்வம் மாதிரி தான் இருக்கு. இதையும் வச்சு நல்லது பண்ணலாம். நிறைய பேர் இதையும் வச்சு நம்ம வசிக்காரங்கள் இந்த தகாத உறவு பிரிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் பயன்படுத்தலாம். ஆனால் நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, தவறான ஒரு விஷயத்துக்கு பயன்படுத்தி பயன்படுத்தி வச்சுக்கிறாங்க. ஏய் என்கிட்ட குட்டி இருக்கு, நீ என்ன பண்ற பாக்குற, ஏ ஒரு நீ என்ன பண்றேன்னு பாரு, கை கால் வரணும், இந்த மாதிரிலாம் இப்போ மேட்டர்லாம் நிறைய பேர் காதால கேட்டிருக்கிறேன். அதனால அது வந்து என்னன்னா, ஒரு மனிதன் ஒன்று தானுன்ற கருவம் வந்துடும்.
ம்.
ஒன்றும் இல்லை, என் கூட வந்து பார்த்தோன்னா மூலிகை பயிற்சி கற்றுன்னு இருந்தார், நல்லாவே கூட இருந்தார். லாஸ்ட் என்ன பண்ணாருன்னா, இங்கே ஆற்காடுக்கு பக்கத்தில் அவர் ஆற்காடுக்கு பக்கத்தில் என்ன பண்ணார், மூலிகைலாம் லேட்டாக வேலை செய்யுது, எனக்கு உடனே ஸ்பீடாக வேணும், எனக்கு நிறைய பணம் சம்பாதிக்கணும் இந்த மாதிரி என்னாரு. அப்புறம் அங்கேயே ஆற்காட்டில் யாரோ ஒருத்தர் வந்து ஒரு வயசானவர் குடிச்சாத்தாங்க, அவர்கிட்ட இருந்து 6 லட்ச ரூபா கொடுத்து வாங்கிட்டாரு. வாங்கி அதை என்ன பண்ணாரு, வச்சு தாந்திரிகத்தில் பிரயோகம் பண்ணார், எல்லாத்தையும் சொல்லுவார். ஆனால் பண்ணிட்டு லாஸ்ட் என்ன பண்ணாருன்னா, இவர் மனசுல நினைச்சு என்ன பண்ணியிருந்தாருன்னா, இவர் கொடுத்தது வேலை செய்யுமா செய்யாதா, ஒரு வேளை ஏமாத்திக்குவாரா, இப்படி இப்படியே சொல்லுக்கும் போது லாஸ்ட்டு இந்த குட்டி கொடுத்தவரே அழிச்சிருச்சு. அந்த ஆள் என்கிட்டயே ஃபோன் பண்ணி பேசினாரு, கொடுத்தவரையே தூக்கிடுச்சு இந்த குட்டி, என்ன பண்ணுறதுன்னு என்கிட்ட பயந்து கேட்டார்.
ம்.
எனக்கு நான் உடனே சொல்லிட்டேன், நான் வந்து குட்டியுடைய சப்ஜெக்ட் எடுக்கிறதில்ல, வேணா அதை சாந்தப்படுத்தக்கூடிய விஷயம் நான் சொல்லித்தரேன்ட்டு அவருக்கு சாந்தமாக இந்த மாதிரி பூஜை பண்ணு, அகோரெல்லாம் பண்ணாதன்னு சொல்லி கொடுத்தேன். ஆனால் நிஜமாக அவர் பார்த்தோன்னா மயானத்தில் அந்த கோழி அறுத்து மேலே போடுவார், அப்படியே மேலே நின்றோம், அப்படியே பிடிச்சிக்கும்.
ம்.
அதெல்லாம் உண்மைதான், அதெல்லாம் உண்மைதான். ஆனால் பட் இருந்தாலையும் அவரே வந்து என்னன்றாரு, அக்கம் பக்கம் பிரச்சனை ஆயிடுச்சுன்னா கூட என்ன பண்ணுறாரு, டக்குன்னு நல்லது செஞ்சிருந்தவரை திசை திருப்பி அவரே இப்போ 1 2 பணத்துக்காக செய்ய ஆரம்பிச்சிடறாரு. சில பேர் இப்போ ஒருத்தர் கயிறு கட்டி அவன் சத்தியம் பண்ணான், அவர் சொல்றது சத்தியம் பண்ணி அவன் குடிச்சிட்டானா அவனுக்கு திரும்ப அதே மாதிரி அவன் இறந்துட்டான்றாரு. அது உண்மையா பொய்யா தெரியல. அவர் சொல்றதெல்லாம் நான் காதில் வாங்கிக்கினேன். ஆனால் அவரே வந்து பார்த்தோன்னா இப்போ டெச்சி விட்டுருச்சு. காரணம் என்னன்னா, நான் மூலிகை, நான் சாந்தமாக பண்ணுறேன், அவர் அகோரமாக பண்ணுவார். நான் அவர் இவ்வளோ நட்பந்தவனு நான் அவர் யாரு நான் யாரா இருப்பேன். இப்போ அவரு ஒரு இதாக போயிட்டார், இவர் ஒரு நான் ஒரு இதை வந்துட்டேன்.
ம்.
அப்போது நல்ல விஷயங்கள் பண்ணுறதுக்கு உண்டான விஷயம் அது ஒன்று ஒன்று கொடுக்குது. ஆனால் இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, வேலை ஸ்பீடாக நடக்கணும்ன்ட்டு பலி கொடுத்து அதனால என்ன பண்ணாங்க, வேலை வாங்குறாங்க. அதனால என்னை பொறுத்தவரையும் அது ஒரு பெரிய ஒரு விஷயம். அப்படியே நீங்கள் பண்ணாலும் இதை வந்து சைடாக இருந்தாலும் இந்த இதில் வந்து பண்ணால் கணபதி இருக்கிறார், காளி இருக்குது, வராகி இருக்குது, காளி இருக்குது, சிவன் இருக்கிறார், இந்த முருகர் இருக்கிறார். இந்த மாதிரி உபாசனைகள் பண்ணி நீங்கள் இதில் பண்ணிட்டு அதில் ஏதாவது ஒரு இந்த தகாத ஒரு பிரிக்கிறது இந்த மாதிரி விஷயத்துக்கு பண்ணும் அந்த மாதிரி பயன்படுத்தினாங்கன்னா குட்டி கூட நல்லது தான் செய்யும்.
மட்டும் பயன்படுத்தலாம். ம்.
எல்லாமே படைக்கும் போது, அதான் குழந்தை பிறக்கும் போது எப்படி இருக்குது, தூய்மையாக இருக்குது. அதை நம்ம எப்படி சொல்லி தர்றோமோ அது மாதிரி செய்யும் மாந்திரீகத்தில். அந்த மாதிரி இவங்க நல்லதை சொல்லி கொடுத்தாங்கன்னா அதே குட்டி கூட நல்லது செய்யும். அதே இது வந்து இவங்க என்ன பண்ணுறாங்க, இவங்களுடைய பர்சனலுக்காக என்ன பண்ணுறாங்க, தேவையில்லாமல் எவனோ ஒருத்தர் சேர்ந்தும் போது அதை விட்டு ஏவி விடுறோம். அப்போ ஏவி விடும் போது என்னன்னா கெட்டது ஒன்று ஒன்று அதே மாறும். அப்போ லாஸ்ட்டு ஃபுல்லாக கெட்டதே செய்ய ஆரம்பிச்சிருது. அதனால் நன்மையும் செய்யக்கூடிய விஷயம் இருக்குது, கெட்டதும் செய்யக்கூடிய விஷயம் இருக்குது. இவங்க கையாளுற முறை தான். மனிதன் தான் இதை கரெக்டான ஒரு நேர்மை நல்ல ஒரு பாதி கொண்டு போனாங்கன்னா நிச்சயம் அந்த இதில் கூட யாரும் அது தவறான ஒரு விஷயம் சொல்ல மாட்டாங்க. அதுவும் வீட்டில் வச்சு வழிபடக்கூடிய விஷயம் தான். எல்லாமே மாந்திரீகத்தில் இது உள்ள அடங்கிட்டு தான் இருக்கிறது.
ம். இப்போ குட்டிச்சாத்தான வந்து எப்படி உருவாக்குவாங்க? ஏன்னா நீங்க சொல்றீங்க இந்த மாரி காசு குடுத்து வாங்குவாங்க. 6,00,000 குடுத்து வாங்குனாங்க அப்படின்லாம் சொல்றாங்க. அப்படி இருக்கும்பொழுது, இப்ப எனக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு நான் கேட்கிறேன் அப்படின்னா, எனக்காக பிரத்யேகமா ஒரு குட்டிச்சாத்தான உருவாக்கி குடுப்பாங்களா? இல்ல ஆல்ரெடி அவங்க வச்சிருக்கிறத நம்ம வாங்கணுமா? அது அந்த அந்த விஷயம் எப்படி சார்?
இப்போ எல்லாருமே இப்போ நான் எப்படி காளி கணபதி உபாசனை தீட்சம் கொடுத்து கொடுக்குறேன், அதே மாதிரி குட்டியும் கொடுக்குறாங்க.
ம்.
என்ன குட்டி கொடுத்தா லட்சங்க லேக்ஸ் கணக்கு கேட்டு வாங்கிட்டு போகிறாங்க. நம்ம அந்த மாதிரி கொடுக்குறதில்ல. ஏன்னா நம்ம கொடுக்குறது வந்து எல்லாமே கணபதி, காளி, வராகி, பைரவர், இந்த மாதிரி கருப்புசாமி, முனீஸ்வரன், இந்த மாதிரி தேவதைகளை தான் நம்ம கொடுக்குறது.
ம்.
எல்லாம் மூலிகைகளால் பண்ணுறது. நான் கொடுக்குறதில்ல. ஆனால் என் கூட இருக்கிறவங்களாம் எல்லாம் இப்போ மாந்திரிக நட்பில் எல்லாம் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க வந்து இப்போ சொல்லுவாங்க கேரளாவில் வந்து 5 லட்சம் 6 லட்சம். இப்போ இங்கே தமிழ்நாட்டிலேயே நம்ம ஃப்ரெண்டு கூட ஒருத்தரை வந்து பார்த்தோன்னா எனக்கு எங்கிட்ட கற்றுக்கிறதுக்கு முன்ன பார்த்தோன்னா அவர் குட்டி வாங்கிட்டு வந்து வச்சுருந்துக்கிறாரு. அவர் கூட 1.5 லட்ச ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்தாராம். வாங்கிட்டு வந்து என்னப்பா செய்தேன்னா அது தலையாட்டி தாந்திரிகத்தில் பண்ணணும்னாரு. அது நான் அந்த சப்ஜெக்ட்டுக்கு போகிறதில்ல. காரணம் என்னென்னா நான் இந்த இதில் வந்துட்டேன், மூலிகையிலையும் சாந்தமான இப்போ நமக்கு எந்த சைடு எஃபெக்ட் மக்களுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. ஏன்னா நம்ம ஒரு விஷயம் இன்னைக்கு கொடுக்குறோம், இன்னைக்கு கொடுத்துட்றேன், நான் தெரியாமல் உனக்கு வந்து இன்னைக்கு பணம் வருதுன்னு உங்ககிட்ட குட்டியை தூக்கி கொடுத்துறேன்னு வச்சுக்க, நீ அதை கரெக்டாக ஆண்டாச்சு, அது உனக்கு வசியம் ஆயிரும். நல்லது இருந்தால் பிரச்சனை இல்லை, கெட்டதாகி நாளைக்கு அதே வம்சம் பாதிச்சுன்னு இருக்கும். ஆனால் அப்படி இல்லை, விநாயகர் காளி வரையெல்லாம் அப்படி கிடையாது. நன்மை மட்டும் தான் செய்விடும். நீ மாற்றி செஞ்சால் கூட நிச்சயமாக அது உங்களுக்கு வேலை செய்யாது. அதே மீறி இருந்தாலையும் உங்களுக்கு வம்சம் பாதிக்காது. நீ இன்னைக்கு திடீர்னு கணபதி உபாசனை பண்ணுற, காளி வராகி பைரவ உபாசனை பண்ணுற, தூக்கி போட்டு கூட நீ போயிடலாம். போயிட்டா கூட திரும்ப அடுத்து என்ன பண்ணும் தெரியுமா, தூக்கி போட்டாலே அது திரும்ப தேடி வரும். அடுத்து உங்கள் பிள்ளைகளுக்கு இது வந்து திரும்பி ஏதாவது ஒரு வீட்டில் உங்களுக்கு அந்த கர்மம் குறைஞ்சதும் வந்து நல்லா செய்ய ஆரம்பிச்சிடும். ஆனால் அதெல்லாம் அப்படி கிடையாது. நீ தூக்கி போட்டாலே ஒன்று விடாது, உன்னை உண்டு இல்லாமல் ஒழிச்சு போடும். காரணம் என்னன்னா நீ தான் அதுக்கு உசி பேத்தி உசி பேத்தி பலியும் அதுவும் படையிலும் வச்சு நல்லா கொடுத்துட்டே. அப்போ அது கொடுக்காம போயிட்டுனா நீ தூக்கி போட்டால் என்ன பண்ணும், நம்ம பிரச்சனையை உருவாக்கி விடல.
ம்.
அதனால தெய்வங்கள் உபாசனை பண்றது நம்ம வாழ்க்கைக்கு சிறந்தது. தெய்வங்களை எடுத்து ஒவ்வொரு வீட்டிலும் பண்றது நல்லது. அதே மாதிரி யார் ஒருத்தர் தெய்வம் இப்போ இருக்கிறாங்க உபாசனை பண்றாங்க, குல தெய்வமும் அது செட்டாதான்னு பார்க்கணும். இப்போ நீ வந்து குலதெய்வம் காளி இருக்கு.
ம்.
காளிய ஊட்டி போட்டு நீ போய் குட்டிச்சாத்தாங்கிட்ட பரிகாரம் பண்ணி அந்த தேவதைய எடுத்துன்னு வந்து வீட்டுக்குள்ள வச்சு இந்த தேவதைக்கு கோவம் வரும்ல. அந்த மாதிரி ஒவ்வொரு தேவதையும் கூட. ஆனா இந்த இதுல மூலிகையில இருக்கிறது நீ இப்போ கணபதியை வச்சு பண்ற, அதே வந்து காளி இருந்தா ஏத்துக்கும். இல்ல ஒரு முருகரா இருந்தாலும் ஏத்துக்கும். ஒரு பைரவரா இருந்தாலும் ஏத்துக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு இதுவும் கரெக்டா மேட்ச் பண்ணி நம்மளும் செய்யணும். சில பேர் தெரியாம போய் பண்ணிடுறாங்க. அவங்களுக்கு அவங்க தெய்வத்தை விட்டுட்டு இந்த தேவதைகள் வரும்போது நிச்சயம் அந்த தெய்வம் வெளியே வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இன்னைக்கு வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, டக்குன்னு வேலை செய்யணும். ஆனா டக்குன்னு வேலை செஞ்சுட்டு அது போயிடும். திரும்பி டபுளா கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய விஷயம் அதுல இருக்கு. அதனால தான் அவங்கவுங்க குலதெய்வத்தை mandhirigam வச்சு பண்றது தான் நிரந்தரம்.
ம்.
குலதெய்வத்தை வச்சு பண்ணா நிச்சயம் குலத்தை காத்து ரசிக்கும். அதே மாதிரி கடைச்சி வரையும் காத்துன்னு இருக்கும். நீ வேற மாத்தி செய்யறதுனால உங்களுக்கும் பிரச்சனை இருக்கு.
இப்போ இந்த குட்டிச்சாத்தான வந்து ஒரு மனுஷனோட உடல்ல ஏவி விட்டுர்றாங்க அப்படின்னா, இப்ப அந்த குட்டிச்சாத்தான் எப்படி ஒரு ஒரு டைம் வரைக்குமாச்சும் அந்த மனுஷன் சொல்றத கேட்குமா? இல்ல அது என்ன பண்ணணும்னு நினைக்குதோ அததான் பண்ணுமா?
ஆமா. நீங்க மந்திரத்துல என்ன சொல்லி ஏவி விடுறாங்களோ அதுதான் பண்ணும்.
ம்.
நல்லது செஞ்சு நல்லது செய்யணும்னு பண்ணி கொடுத்தா நல்லது. இல்லன்னா எல்லாருக்கும் என்ன பண்ணுவாங்க, கனவுல வந்து எனக்கு குட்டி குட்டியா குட்டி குட்டியா வருது, குட்டிச்சாத்தான வச்சு ஏவி விட்டாங்கன்ட்டு எல்லாரும் வந்து சொல்லுவாங்க பாருங்க.
ம்.
அது வந்து என்ன பண்ணும், நம்ம உடம்புல இறங்கி துன்புறுத்தும்.
ம்.
ஏதாவது நோய் உற்பத்தி பண்ணும். கை கால் வராம போகும், டயர்ட்ஸு இந்த மாதிரி வரும். அதே நல்ல விஷயத்துக்காக பயன்படுத்தினா நல்லது செய்யக்கூடிய விஷயம் வந்துடும். நல்லது செஞ்சா நிச்சயமா எந்த இது எந்த துர்தேவதையை கூட வச்சு நல்லது பண்ணலாம். இப்போ எப்படி ஒரு கெட்டவங்க இருக்கிறாங்க, அந்த கெட்டவங்கள கூட மாத்தி நல்லவங்களை கொண்டு வராங்களோ, அதே கொட்டி சாத்தானை கூட நம்ம நல்ல விஷயங்கள் சொல்லி நல்ல நல்லதை பயன்படுத்தினா நிச்சயம் அதுக்கும் இந்த மாதிரி இது வராது.
ம்.
ஏன்னா இன்னைக்கெல்லாம் பார்த்தோன்னா பயப்படுறாங்க எல்லாமே. குடிச்சாத்தானா அதோ எப்பான்னு ஒரு பயம் வரும். அதே விநாயகர்னா பயம் வருதா?
ம்.
யாருக்கும் வராது. விநாயகர், ஒரு சிவன், ஒரு காளி வராங்கன்னா அவ்வளோ பயப்பட மாட்டாங்க. நார்மலாக ஏற்றுக்குவாங்க, வழிபட ஆரம்பிச்சிருவாங்க. இது நீ போய் வீட்டுக்கு ஒரு குடிச்சாத்தான் நான் தரேன், இதை வச்சு கும்பிடுன்னா யாருமே கும்பிடவே மாட்டாங்க. அதே வீட்டுக்கு ஒரு விநாயகர் கொடு, இல்லை ஒரு கணபதி ஏதாவது ஒரு இது தெய்வத்தை கொடுப்பாரு, வாங்கி வச்சுக்குவாங்க. ஒரு பெருமாள் போட்டால் எல்லாம் வாங்கிக்குவாங்க. இது வாங்க மாட்டாங்க. காரணம் என்னன்னா, இது பயன்படுத்தி பயன்படுத்தி அந்த காலத்தில் மந்திரவாதிங்க பெரிய பெரிய இது இந்த மாதிரி மாறின வேலைகளுக்கு, கெட்ட வேலைகளுக்கு பயன்படுத்தி பயன்படுத்தி இதை வந்து தப்பான ஒரு விஷயத்துக்கு கொண்டு போயிட்டாங்க. அதையும் நல்ல வழிக்கு கொண்டு போகலாம். ஏன்னா பிறந்த குழந்தை எப்படி நல்லது நம்ம சொல்லி கொடுத்து அதே மாதிரி அதுக்கு நல்லது சொல்லி கொடுத்தோம்னா நிச்சயம் அந்த குட்டிச்சத்தம் கூட நல்லது செய்யும். அதே மாதிரி அதுவும் ஒரு தேவதை தான். அதுவும் வந்து பார்த்தோன்னா ஒரு ஆன்மா தான்.
ம்.
இறைவனுடைய எல்லாமே இப்போ வந்து பார்த்தோன்னா பெரிய பெரிய கடவுள் வந்து டைரெக்டாக செய்யாது. அது கீழே இருக்கிற தெய்வங்கள், தேவதைகள், எச்சினி இவங்க தான் இந்த மாதிரி இருக்கிறவங்க தான் இவங்கெல்லாம். ஏன்னா கடவுளை டைரெக்டாக வந்து சில பேர் வழிபட மாட்டாங்க, கீழே இருக்கிறத தான் வழிபட ஆரம்பிப்பாங்க. அதனால அதுவும் நல்லது செய்யும், தப்பு கிடையாது. ஆனால் நம்ம பயன்படுத்துகிற முறை தான் எல்லாமே.
இப்போ ஒரு விஷயம் சொல்றாங்கல்ல, ஒரு குட்டிச்சாத்தான வந்து ஒரு மனுஷனோட உடம்புல ஏவி விட்டாங்க அப்படின்னா, அது அந்த வேலைய முடிக்காம அந்த உடல விட்டு வராது. என்ன பண்ணாலும் அதால உள்ள இருந்து வெளியவே வராது. அந்த வேலைய முடிச்சுட்டு தான் வெளிய வரும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஒரு பழைய படத்துல காமிச்சிருப்பாங்க. செந்தில் கவுண்டமணி காமெடியில இந்த மாரி அதால முடியாம என்ன ஆள விடுங்கடா சாமின்னு சொல்லிட்டு அந்த உடம்புல இருந்து அது வெளிய போயிடும். இப்ப நம்ம எத சார் நம்பலாம்? அது வேலைய முடிக்காம வெளிய வருமா? வராதா?
அப்படிலாம் கிடையாது. நான் தான் சொல்லிட்டேனே, பயந்தவங்களுக்கோ ஒரு பயம் கோழை இருக்கும், எதிர்ப்பு சக்தி இல்லாதவங்க அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க உடம்புல வந்து தாக்கம்.
ம்.
அதே குலதெய்வம் சக்தி அதிகமாக இருந்து பலமாக இருந்தால் நீ குட்டியான விடு, குறையான விடு, எதனா விடு, அலறடிச்சு அதை இதில் விட்றா பையனை ஓடணும், அந்த மாதிரி ஓட ஆரம்பிச்சிடும். அது காரணம் வந்து நம்ம மன தைரியமும் குலதெய்வம்.
ம்.
அவங்கவுங்களுக்கு நிச்சயம் அந்த குலதெய்வம் அருள் ஸ்ட்ராங்காக இருந்தால் எப்படியாப்பட்டது ஏ விட்டாலும் பிரேடுகள் ஓடும். ஏன்னா அது உண்மைதான்.
ம்.
அது குலதெய்வத்துக்கு மிஞ்சின சக்தி இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாதுன்னு நான் சொல்லிட்டு அடிக்கடிக்க இதே குலதெய்வத்தை யார் மனசுக்குள்ளே வேண்டி நல்லா இருக்கிறாங்களோ அவங்களுக்கு என்ன ஏ விட்டாலும் வேலை செய்யாது. சில பேருக்கு மன பயம் இருக்கும், வீக்னஸ் அந்த மாதிரி இருக்கிறவங்க தான். சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஜாதகத்தில் டைம் சரியில்லை அவங்கன்னு சொல்லுவாங்க. நான் அதெல்லாம் நம்ப மாட்டேன். எல்லாருக்கும் இந்த கடவுள் படைச்ச நேரம் நல்ல நேரம் தான். மனம் வீக்கு தைரியம் இல்லாதவங்களுக்கு நிச்சயம் அந்த பயந்த இருக்கிறவங்களுக்கு அந்த குட்டி வந்து உடம்புல இருந்து அவங்க என்ன சொல்லிவிட்டாங்களோ அதெல்லாம் செய்யும். செஞ்சுட்டு லாஸ்ட்டில் போயிடும். யாரும் அவங்ககிட்டயே நிரந்தரம் இருக்காது. ஒரு குறிப்பிட்ட இப்போ ஒரு ஆன்மா இருக்குது, ஒரே ஆன்மா பல்லாயிரம் பேருக்கு அவங்க ஏவுடணும்ல, அப்போ போய் போயிட்டு வந்து செஞ்சுன்னு தான் வரும்.
ம். ம்.
எந்த இதாக இருந்தாலும் தெய்வமாக இருந்தாலும் சரி, ஆத்மா வச்சு mandhirigam பண்ணலாம், குட்டி சைத்தம் வச்சு பண்ணலாம், மோகினி பேய் பிசு எல்லாம் வச்சு கூட பண்ணலாம், தப்பு கிடையாது.
ஓகே.
ஆனால் உடனுக்குடனே செஞ்சுட்டு வந்துடும். நம்ம சொல்கிற வேலையை செய்யும். ஆனால் இப்போ அந்த காலத்தில் சொல்கிறவள செய்யறதில்ல, அதெல்லாம் சும்மா கதை. நீங்களாம் குட்டியை வச்சு எல்லாம் பயந்துடாத மக்களை. அதெல்லாம் குட்டியை வச்சாலும் சரி, குரலே வச்சாலும் ஒன்றும் வேலை செய்ய தைரியமாக இருங்க. என்னை பொறுத்த வரையும் அதெல்லாம் சும்மா கட்டுக்கதை, எந்த மந்திரவாதியும் நம்பாதங்க. அதெல்லாம் ஒரு விஷயம் எதுன்னா அவன் வந்து அவன் குடும்பத்தில் போய் பாருங்கள், 1008 பிரச்சனை இருக்கும், அதவே அவங்களால சரி பண்ண முடியாது. வெளி உலகத்துக்கு வந்து என்ன பண்ண முடியாது. அதனால தயவு செஞ்சு அதை நம்பாதங்க. அதெல்லாம் சூனியமாக ஏவி விட்றாங்க, அது பண்ணும் இது பண்ணலாம், மக்கள் தயவு செய்து நம்பாதங்க. இன்றைக்கி நான் விழிப்புணர்வை கொண்டு வந்திருக்கிறேன். ஏன்னா பில்லி சூனி இந்த குட்டி கோயில் எதுவுமே கெடுதல் செய்ய விஷயம் எதுவுமே நம்ம கிட்ட வராதுன்ற ஒரு தைரியம் தன்னம்பிக்கை கொண்டு வந்தால் எதுவுமே நமக்கு பாதிப்பு இருக்காது.
ஓகே. இப்போ சில குட்டிச்சாத்தான் வந்து அத உருவாக்கி ஏவும் பொழுதே வந்து கெட்டது பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் ஏவி விடுவாங்க. அது வந்து பின்னாடி இன்னும் கெட்டதா மாறுது அப்படின்னா, அது நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஆனா இப்போ சில குட்டிச்சாத்தான் வந்து நல்ல விஷயம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஏவி விடுவாங்க. அது பின்னாடி வந்து ஒரு கெட்ட குட்டிச்சாத்தானா மாறி, நம்ம பண்ண நமக்கே வந்து ஒரு தீமை பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
நிச்சயமாக அப்படியெல்லாம் வராது. நம்ம தான் நல்லது பண்ணி பண்ணி அதுக்கு நல்லது நல்லது நல்லதுன்னு சொல்லி கொடுப்போம்.
ம். ம்.
போய் இதை கணவன் மணி vasiyam பண்ணு, அவங்க வீட்டில் எதனா கட்டுந்த ஒடிச்சு விடு, இல்லை அவங்க குலதெய்வத்தை கூப்பிட்டு விடு, இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் பண்ண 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 அது என்ன ஆகும், மாறிடும், நல்லவனாக மாறிடும். இப்படி எப்படின்னாங்க நன்மை நன்மைன்னு வெறித்தனமாக பேசினு நன்மைக்கே போயிருக்குல்ல, அந்த மாதிரி அதே குட்டி சாத்தான் கூட நன்மைகளை ஏவி விட ஏவி விட நிச்சயமாக அது திரும்பி மாறத்துக்கு வாய்ப்பே கிடையாது. அவங்களாம் மாற்றினா கூட அப்போ மாறாது. அது என்ன பண்ண போடான்ட்டு போயிடும்.
ம்.
நீ ஏன்னா நீ சோறு போட்டு இது பண்ணியிருந்தாலையும், ஏன்னா நீ நல்லதே பண்ணி விட்டு திடீர்னு என்னை கெட்டது செய்ய சொல்றியா போடான்ட்டு கப்புன்னு விட்டுட்டு அந்த டைம் போயிடும். அப்போ தான் அவங்க என்ன பண்ண முழிப்பாங்க, என்கிட்ட இந்த தெய்வம் ஓடி போச்சு. காரணம்னா நம்ம எந்த வேலையை நம்ம பயன்படுத்தி நல்லது நல்லதுன்னு அதுவும் தூய்மை மாறிட்டு இருக்கோம். தூய்மை மாறின ஆன்மாவை போயிட்டு திடீர்னு நீ போய் கெட்டது செய்யணும்னா அது என்ன பண்ணும், பார்க்கும், நீ என்ன இதனாலும் போடான்னு தூக்கி போட்டு உன் பாட்டு போயிடும்.
ம்.
அந்த மாதிரி எந்த ஆத்மாவும் செய்யாது. நல்லது செய்ய வச்சா நல்லது தான் செய்யும். கெட்டதை செய்ய வச்சா கெட்டதை செஞ்சிடும். ஏதாவது ஒரு சப்ஜெக்ட் தான் எந்த ஆத்மாவும் மாறும்.
ஓகே.
ஒன்று நல்லது செய்யணும், இல்லை கெட்டது செய்யணும். இன்னைக்கு இருக்கிற மந்திரவாதி எப்படி வச்சு பயன்படுத்துகிறாங்களோ அந்த லெவலுக்கு தான் இந்த குட்டி வேலை செய்யும். அதே மாதிரி எனக்கு தெரிஞ்சு நான் 21 வருஷம் இருக்கிறேன். குட்டிலாம் அவ்வளோ அதிகமாக கிடையாது. கேரளா தான் இருந்துச்சு. இன்னைக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லாமே பேசும் பொருள் ஆயிடுச்சு. எல்லாமே யார் கேட்ட பாரு குடிச்சா தங்குது, குடிச்சா தங்குதுன்றாங்க. ஏன்னா தெய்வங்களை வந்து மறக்க ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாம் ஜனங்கள்.
ம்.
எல்லாம் மறக்க ஏன்னா தெய்வங்கள் வந்து லேட்டாக செய்கிறாங்க. அட போடா, நம்ம குட்டியை எடுத்துக்கலாம், கொல்லி எடுத்துக்கலாம், டக்குன்னு வரும், டக்குன்னு பணம் சம்பாதிக்கலாம், டக்குன்னு பேர் வாங்கலாம், டக்குன்னு பேர் புகழ் வாங்கலாம், எவனாலும் தூக்கலாம். அந்த ஆசையில் என்ன பண்ணுறாங்கன்னா குறுக்கு வழியில் போக ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
ஆனால் அந்த காலத்தில் அப்படிலாம் கிடையாது. அந்த காலத்தில் ஏதோ 100ல் ஒருத்தர் சைடில் வச்சுருப்பாங்க. இதை வந்து ஏதாவது ஒரு சப்ஜெக்ட்டுக்கு தான். இன்றைக்கி வெறும் இதே பார்த்தோன்னா வெறும் குட்டிச்சாத்தான வச்சு பெரிய mandhirigam அப்படியே தெய்வங்களை வச்சு சொல்கிற விஷயம் இதில் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. காரணம் மக்களே மாறின்னு வராங்க. காரணம் ஈஸியாக இருக்கிற தேட ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
பின்னாடி இருக்கிற விளைவுகள் யாரும் பார்க்க மாட்டேன்றாங்க. இன்னைக்கு நல்லா இருக்கணும், நான் இன்னைக்கு நல்ல பணம் வரணும், இன்னைக்கு ஜாலியாக இருக்கணும், இதை மட்டும் நினச்சி தான் மக்கள் அந்த வழியில் போயிடுறாங்க. தெய்வங்கள் அப்படி கிடையாது. நிறைய கஷ்டங்கள் கொடுக்கும், நிறைய துன்பங்கள் வரும், நிறைய பரீட்சைகள் வரும். இதெல்லாம் மென்று முழுங்கி எல்லாத்தையும் சாதிச்சு தான் வெற்றி கிடைக்கும். அந்த நாட்களை மக்கள் கடமைடிக்க மாட்டாங்க. குறுக்கு வழி. இப்போ என் ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்க, ஜி எவ்வளோ நாள் மந்திரம் ஜபிக்கிறது, எவ்வளோ நாள் பூஜை பண்ணுறது, டக்குன்னு உடனே வந்து உடனே வேலை செய்யணும், அந்த மாதிரி உடனே கொடு, அந்த மாதிரி கேட்க ஆரம்பிச்சேன். காரணம் என்னென்னா முறையை வந்து யாரும் பூஜை பண்ணணும், முறையை கற்றுக்கணும், முறையை அது தவ வலிமையில் போகணும், நன்மை எது கெட்டது எதுன்னு புரியக்கூடிய தன்மை மக்களுக்கு கிடையாது. வந்தியா துட்டை கொடுத்து வாங்கின்னு போனே உக்காந்து பெரிய மந்திரவாதி ஆயிடணும், பெரிய ஏழு விட்டு பெரிய ஆள் ஆகணும், இதுதான் நினைக்கிறாங்க எல்லாருமே மக்கள்.
ம்.
அதனால் தயவுசெய்து சொல்கிறேன் மக்களே, பழைய நினைவுகள் கொண்டு வாங்க. பழைய தெய்வங்கள் எவ்வளோ நமக்கு கடவுள் படைக்கப்பட்ட தெய்வங்கள் நிறைய இருக்குது, அதை பயன்படுத்துங்க. அதுதான் நமக்கு வந்து நல்ல ஒரு விஷயம் வரும்.
ம்.
அதே மாதிரி எந்த சைடு எஃபெக்ட்டும் வராது. இதில் வந்து நிச்சயம் நீங்கள் நல்லா பாருங்கள். யாராவது ஒருத்தர் மகான் ஆய்க்கிறத பார்த்துக்கிறீங்க நீங்கள்? யாராவது நான் குட்டிச்சாத்தான் வழிபட்டு நான் ஞானி ஆகிட்டேன், சித்தர் ஆகிட்டேன், மகான் ஆகிட்டேன் யாராவது பார்த்துக்கிறீங்களா?
ம்.
அப்படிலாம் கிடையவே கிடையாது. அப்போலே தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி சிவனை வழிபட்டவங்க எத்தின் மகான், பைரவரை, காளி, விநாயகர், முருகர், எவ்வளோ பேர் ஞானி இருக்கிறாங்க, சித்தர் இருக்கிறாங்க, மகான் இருக்கிறாங்க. இதுலேருந்தே தெரியுது நம்ம எதுன்ட்டு. அதனால் மக்கள் புரிஞ்சுங்க, மக்கள் இந்த வழியில் போங்க. என்னை பொறுத்தவரை இதுதான். அவங்களும் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த வழி தேட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அது வந்து பின்னாடி பாதிப்பு இருக்கும். இன்னைக்குனாலே பின்னாடி பாதிப்பு. யார் ஒருத்தர் அதை வந்து வழிபடுறாங்க நிச்சயம் அவங்களுக்கு அது பின்னாடி அதுக்குண்டான தன குணம் விஷயம் இருக்குது. ஆனால் நல்லது பண்ணால் நிச்சயம் அது கூட கெட்டது செய்யாது. என்னை பொறுத்தவரையும் அது கூட நல்லது பண்ணி கொடுத்தோன்னா நீ கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது.
ஓகே.
ஏன்னா அதுவும் ஒரு தெய்வம் மாறும். இறந்து போன ஆன்மா எந்த தெய்வம்னாலும் நம்ம வழிபட்டு தெய்வம் மாத்துறாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் அதுவும் ஒரு தெய்வம் மாறக்கூடிய விஷயம் தான். எதை வந்து நம்ம நல்ல நிலைமை நம்ம நல்லதுன்னு நினச்சி வழிபடுறோமோ நிச்சயம் நல்லது பண்ணோம்னா அது கண்டிப்பாக கடவுள். இப்போ நம்மளே ஒரு 10 பேரை குணப்படுற கடவுளான்றாங்கல்ல, அந்த மாதிரி பல்லாயிரம் நன்மைகள் செஞ்சால் அதுவும் ஒரு கடவுள் தான்.
ம்.
யாராக இருந்தாலும் சரி, அது பேய் இருந்தாலும் சரி, இல்லை பிசாசு இருந்தாலும் சரி, குட்டியை கிட்ட சின்ன கிட்ட அதுவும் ஒரு இதுதான். மனிதன் இறந்து போன ஆன்மை கூட நம்ம மறைமுகம் வந்து செஞ்சுட்டு அதே கடவுளை நினச்சி வழிபடுறோம். அப்படிதான் வந்து யார் ஒருத்தர் நன்மை செய்கிறாங்கன்னா நிச்சயம் அவங்களுடைய இது இருக்கும். அதே மாதிரி நல்லது கெட்டது யாருன்னா அந்த முதலாளியின் செயல்படுத்துகிறாங்க பாரு, அவங்க கையில் தான் இருக்குது. மந்திரவாதி கையில் தான் நல்லது செய்யுது, கெட்டது செய்யுது அவங்க கையில் தான் இருக்குது. அதான் செய்யறதில்ல. இவங்க சொல்லி கொடுக்குறத வச்சு அது செய்யும்.
தொடர்ந்து எங்க கூட நீங்க mandhirigam சார்ந்த நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்.